அப்படின்னா காலையில் தினமுமே நம்ம வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ் நிறையா குடிக்கலாம். அது பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் இருக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு ஜூஸ் பற்றி சொல்கிறேன், ஓகேவா? இது வந்து 2 பெனிஃபிட், ஃபேஸ்க்கும் அண்ட் வந்து பிளட்டு வந்து சர்க்குலேஷனுக்கும் ரொம்ப நல்லது. பீட்ரூட் வந்து ஒரு பீட்ரூட் நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. நல்லா தோல் சீவிட்டு நல்லா அலம்பிடுங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் வந்து 2 நெல்லிக்காய், ஒரு பீட்ரூட்டுக்கு 2 நெல்லிக்காய். இதையும் நல்லா அந்த உள்ளார இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த பீலை மட்டும் நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி, அப்போ தான் நைஸாக அரைப்படும், அதனால எடுத்து வச்சுக்கோங்க. இதை ரெண்டையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிருங்க, ஓகேவா? அரைச்சிட்டு இதை வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சக்கையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு கப்பில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. மீதி சக்கையை நல்லா இருக்க ஜூஸ் கப்பில் எடுத்து வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாக குடிக்கணும். எப்படின்னா பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உள்ளுக்குள்ளே நம்ம பிளட் சர்க்குலேஷன் பண்ணி அந்த வந்து நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏற்றி கொடுக்கும். அண்ட் சூப்பரான டிப்ஸு, இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரெகுலராக பார்த்திங்கன்னா எந்த வயசுக்காரவங்களாலும் சாப்பிட்லாம். நெல்லிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு விட்டமின் சி இருக்குது. இது வந்து ஃபேஸுக்கும் அண்ட் வந்து நல்ல ஸ்கின் வந்து க்ளோவாக எப்படி இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதை டெய்லி ஃபாலோ பண்ணும். ஒரு நாள் வந்து இந்த ஜூஸ் சாப்பிடுங்க, அடுத்த நாள் நாளைக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப இளமையாகவும் அண்ட் வந்து சைனிங்காகவும் ரொம்ப ஃபேஸ் வந்து சூப்பராக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஓகேவா? அது நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுற விஷயத்தை தான் சொல்கிறேன். பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சர்க்குலேஷன் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கலரும் இன்க்ரீஸ் ஆகும். அது பீட்ரூட் வந்து மீதி இருக்க அந்த சக்கையை நான் சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து வச்சு நல்லா ஃபேஸில் வந்து நல்லா தடவி மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தொடச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு ரொம்ப க்ளோவாக இருக்கும். இது ரொம்ப நல்ல டிப்ஸ். பீட்ரூட்டு, நெல்லிக்காய் இந்த வந்து ஜூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற கொஞ்சமாக இருக்க சதையை எடுத்து அதில் நல்லா வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு தொடச்சிடணும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் பண்ண பண்ண உங்களோட ஃபேஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள். வாங்க சிவா, வணக்கம். யார் யார் ஓகே, இந்த நான் டிப்ஸு சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு தான் இந்த ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ போடுறேன். இது வந்து ரெகுலராக டெய்லி நைட் வந்து ஒவ்வொரு டிப்ஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுறதுக்காக தான், ஓகேவா? நம்ம ஏற்கனவே லைவ் வந்து பேசி முடிச்சிட்டோம். இப்போ போடுற இந்த ஒரு 5 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆண்கள் பெண்கள் இவங்கெல்லாம் கணக்கில் பொதுவாக இந்த வந்து பீட்ரூட் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். அடுத்தது நம்ம பிளட் சர்க்குலேஷன் நல்லா உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறது இல்லாமல் வெளியிலையும் அந்த பீட்ரூட்டும் நெல்லிக்காயும் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த பீலை எடுத்து நல்லா ஃபேஸில் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தொடர்ந்து அப்ளை பண்ணுங்கள் ரெகுலராக. உங்கள் ஃபேஸ் நல்லா பளபளப்பாக இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஓகேவா? கார்த்திக், நான் வந்து இனிமேல் தான்ப்பா சாப்பிட்ணும். இப்போ ஒரு நல்ல டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா?
ஹெச்பி லெவல் நிறைய பேத்துக்கு கம்மியாக இருக்கும். ஓகேவா? என்ன செய்யறது என்ன சாப்பிட்றது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டு அந்த நெல்லிக்காய் இதை வந்து ஒரு வாரம் சாப்பிட்டாங்கனாலே உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். உங்களை பிளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பியூர் ஆக்கி கொடுத்துரும். நம்மளோட பிளட்டை வந்து பியூரிட்டி பண்ணி கொடுக்கும். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து சிறிய விலையில நம்ம வந்து சூப்பராக வீட்லேயே செய்கிறது தான். ஓகேவா? ஓகே தங்கம். காலையில் நம்ம வந்து 12 மணிக்கு லைவ் பார்ப்போம். இப்போ இந்த டிப்ஸாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் நான் சொல்லியிருக்கேன். எந்த வயசானவங்களும் இதை சாப்பிட்டோம்னா இளமையாக இருக்கிறது, இன்னொன்று நம்ம கலர் இன்க்ரீஸ் பண்ணுறது, நம்ம ஃபேஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். இந்த சூப்பரான டிப்ஸை எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம். ஓகேவா? நம்மளோட சேனல் பிடிச்சா மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் எல்லாமே இருக்குது. அண்டு தினமும் லைவ் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு லைவ் உண்டு பகலில், இரவு 8:30 மணிக்கு லைவ் உண்டு. நம்மளோட சேனல் பிடிச்சா மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கோகுல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். தினமும் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கே லைவ் இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்த டிப்ஸை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு சின்ன ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? இது மீண்டும் லைவ் இல்லைப்பா, இது வந்து சிறப்பாக வந்து ஹெல்த்துக்கான டிப்ஸுக்கு மட்டும் இந்த வீடியோ. ஓகேவா? ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறையா வந்து சொல்லலாம். அதை ஃபாலோ பண்ணணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா குட்டி வீடியோ, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நாளைக்கு வந்து 12 மணிக்கு வந்துடுங்க. ஓகே பாய். இந்த டிப்ஸை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பாக வந்து ஹெல்த்தை வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இளமையாக இருக்கலாம். அண்ட் வந்து ஹெல்த் ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay bye friends.